Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஆப்பம். என்னோடய ஸ்டைலில் வந்து ஆப்பமும் தேங்காய் பாலும் எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்னு என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். அதில் சில டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆப்பத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு உலக்கு பச்சரிசி, ஒரு உலக்கு வந்து இட்லி அரிசி, அதிலே வந்து கால் உலக்கு வந்து உளுந்து, பழைய சாதம் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு அரை கப்பு, அந்த பழைய சாதத்தையும் போட்டு, பழைய சாதம் வந்து நான் வந்து ஆட் பண்ணுவேன் ஆப்பத்துக்கு வந்து. பழைய சாதம் ஒரு அரை கப்பு, நம்ம ஊற வச்ச அரிசி உளுந்து எல்லாத்தையும் அதில் போடணும். போட்டு ஒன்றா வந்து அரைக்கணும். பழைய சாதம் போட்டோம் அப்படின்னா ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். நல்லா வந்து ஓட்டை ஓட்டையாக ஆப்பம் சுடையில் நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்து வரும் வந்து. அதுக்கு தான் வந்து நான் பழைய சாதம் வந்து போடுவேன். எப்பயுமே நான் இப்படி தான் வந்து ஆப்பம் செய்வேன் வந்து. நல்லா ஓட்டை ஓட்டையாக ஆப்பம் வந்து நல்லா வரும். சுற்றி முருகலாக நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்து வரும். மொத்தமாக பழைய சாதம் அரை கப்பு எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக வந்து கிரைண்டரில் ஓட விடணும். நல்லா நைஸாக வந்து ஆட்டிக்கணும். தண்ணி அப்பப்போ தெளித்து நல்லா நைஸாக வந்து ஆட்டிக்கணும். பழைய சாதம் அப்படின்னா வந்து நம்ம நைட்டு இப்போ இன்றைக்கி நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுருப்போம்ல, அந்த சாதத்தை தான் நான் வந்து சொல்கிறேன். நல்லா நைஸாக வந்து மாவு வந்து ஓடிடுச்சு, எடுத்து பார்த்துக்கணும் அப்பப்போ. நல்லா நைஸாக மாவு ஓடிடுச்சு. நல்லா தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கணும். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் வந்து அப்படியே அந்த மாவை எடுத்து ஊற்றிக்கணும், மாற்றிக்கணும். மாவுக்கு தக்கன வேறு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறம் மாவுக்கு தக்கன கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நம்ம கையால் நல்லா வந்து கிளறி விடணும். எந்த மாவு, இட்லிக்கு மாவு, தோசைக்கு மாவு, ஆப்பத்துக்கு மாவு, எந்த மாவு அரைச்சாலும் நம்ம கையில் தான் வந்து கரைக்கணும். கையில் கரைச்சா தான் நல்லா வந்து பொங்கும்.
நல்லா கரைச்சி நல்லா வலிச்சு மூடி வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாக ஒரு 8 மணி நேரம் அது வந்து புளிக்கணும் நல்லா. மாவு கலக்கையிலே நல்லா ஆப்பம் சாஃப்டாக வரும். நல்லா பந்து பந்துன்னு இருக்கும் மாவு வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் மாவு. நல்லா கரைச்சி வலிச்சு மூடி வச்சிடணும். 8 மணி நேரம் வந்து இந்த மாவு வந்து புளிக்கணும். என்னோடய ஸ்டைலில் எப்பயுமே நான் இப்படி தான் வந்து ஆப்ப மாவு வந்து அரைப்பேன். வீட்டில் பழைய சாதம் இருந்துச்சு அப்படின்னா நான் அன்றைக்கி வந்து மாவு உளுந்த ஆப்ப மாவு வந்து அரைச்சிருவேன். மறுநாள் நல்லா 8 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் மாவை பாருங்கள், நல்லா முறை கூட்டி நல்லா வந்து பொங்கி வந்துருக்குது. சட்டி ஃபுல்லாக வந்து மாவாக இருக்குது. நல்லா மாவை பாருங்கள், நல்லா நல்லா பல்ஃபியாக இருக்குது. இப்போ தேங்காய் பால் அரைக்கிறதுக்கு தேங்காய் நல்லா குட்டி குட்டியாக இது பண்ணிவிட்டு என்னுடைய ஸ்டைலில் தேங்காய் பால் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கிடுவேன். அதுலேயே தண்ணி வந்து பச்சை தண்ணி ஊற்ற மாட்டேன், சுடு தண்ணி தான் ஊற்றுவேன். சுடு தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நல்லா வந்து தேங்காய் பால் வந்து கெட்டியாக வரும். சுடு தண்ணினா ரொம்ப கொதிக்கிற தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, லைட்டாக தண்ணி வந்து சூடு ஹீட்டாகி இருக்கணும். அந்த தண்ணி ஊற்றினாலே வந்து போதும். சுடு தண்ணி காய்ச்சி வச்சுருந்தேன். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் வந்து போதும். மூடி நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா பால் ரெடி. இப்போ ஆப்பம் ஊற்றியாச்சு. தோசை மாவு பக்குவத்துக்கு வந்து தண்ணி லைட்டாக ஊற்றி மாவை கலந்து வச்சுக்கிட்டு ஆப்பம் ஊற்றிக்கணும். இப்போ ஒரு தடவை உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். தோசை மாவு பக்குவத்துக்கு மாவு தண்ணி கரைச்சிக்கணும். ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு அதை சுற்றி நல்லா சுற்றி விட்டுறணும். சுற்றிட்டோம் அப்படின்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போயே பாருங்கள், மாவு எல்லாமே நல்லா ஓட்டை ஓட்டையாக எப்படின்னு பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள் ஆப்பம். இப்படி ஓட்டை ஓட்டையாக இருந்தால் தான் அதுக்கு நல்லா ஆப்பம்னா நல்லாயிருக்கும். இப்படி தான் இருக்கணும் ஆப்பம் வந்து. லைட்டாக அந்த ஓரத்தில் வந்து மாவை எடுத்து விட்டுட்டு நெம்பி எடுத்து விட்டோம் அப்படின்னா அழகாக வந்துடும் ஆப்பம். அவ்வளோதான், ஆப்பம் ரெடி. நம்ம அரைச்ச மாவில் இப்போ பால் ஊற்றி ஆப்பம் பாலை வந்து சேவ் பண்ணிடலாம்.
இப்படி தான் என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் ஆப்பம் பால் வந்து அரைப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.